ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரம். ஒன்று. ரூபன் இஸ்ரவேலுக்கு முதற்பிறந்த சேஷ்டபுத்திரன். ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினபடியினால் கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதற் பிறந்தவனாக எண்ணப்படாமல் அவனுடைய சேஷ்டபுத்திர சுதந்தரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டு. யூதா தன் சகோதரரிலே பலத்ததினால் ராஜாதிபத்தியம் அவன் சந்ததியில் உண்டானது. ஆகிலும் சேஷ்டபுத்திர சுதந்தரம் யோசேப்புடையதாயிற்று. மூன்று. இஸ்ரவேலின் முதற்பேரான ரூபனின் குமாரன் ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மீ என்பவர்கள். நான்கு. யோவேலின் குமாரரில் ஒருவன் செமாயா, இவன் குமாரன் கோக், இவன் குமாரன் சிமேய். ஐந்து. இவன் குமாரன் மீகா, இவன் குமாரன் ராயா, இவன் குமாரன் பாகால். ஆறு. இவன் குமாரன் பேரா, ரூபனியரின் பிரபுவான இவனை அசீரியா ராஜாவாகிய தில்காத்பில்நேசர் சிறைப்பிடித்துப் போனான். ஏழு. தங்கள் சந்ததிகளின்படியே தங்கள் வம்ச அட்டவணைகளில் எழுதப்பட்ட அவன் சகோதரரில் தலைவர் ஏயேலும் சகரியாவும். எட்டு. யோவேலின் மகனாகிய சேமாவுக்கு பிறந்த ஆசாசின் குமாரன் பேலாவும், இவன் சந்ததியார் ஆரோவேரிலும் நேபோ மட்டும் பாகால்மெயோன் மட்டும் வாசம் பண்ணினார்கள். ஒன்பது. கிழக்கே ஐபிராத்து நதி தொடங்கி வனாந்தரத்தின் எல்லை மட்டும் அவர்கள் வாசம் பண்ணினார்கள். அவர்கள் ஆடுமாடுகள் கீலேயாத்தேசத்தில் மிகுதியாயிற்று. பத்து. சவுலின் நாட்களில் ஆகாரியரோடு அவர்கள் யுத்தம் பண்ணி தங்கள் கையால் அவர்கள் விழுந்தபின் அவர்கள் கூடாரங்களிலே கீலேயாத்தின் கீழ்ப்புறமெல்லாம் குடியேறினார்கள். பதினொன்று. காத்தின் புத்திரர் அவர்களுக்கு எதிரே பாசான் தேசத்திலே சல்கா மட்டும் வாசம் பண்ணினார்கள். பன்னிரண்டு. அவர்களில் யோவேல் தலைவனும் சாப்பாம் அவனுக்கு இரண்டாவதுமாயிருந்தான். யானாயும் சாப்பாத்தும் பாசானில் இருந்தார்கள். பதிமூன்று. அவர்கள் பிதாக்களின் வீட்டாராகிய அவர்கள் சகோதரர் மிகாவேல், மெசுல்லாம், சேபா, யோராயி, யாக்கான், சீகா, ஏபேர் என்னும் ஏழு பேர். பதினான்கு. இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபியேலின் குமாரர். ஊரி என்பவன் எரோவாவுக்கும், எரோவா கீலேயாத்துக்கும், கீலேயாத் மிகாவேலுக்கும், மிகாவேல் எசிசாயிக்கும், எசிசாயி யாதோவுக்கும், யாதோ பூசுக்கும் குமாரராயிருந்தவர்கள். பதினைந்து. கூனியின் குமாரனாகிய அப்தியேலின் மகன் அகி அவர்கள் பிதாக்களின் வீட்டுத் தலைவனாயிருந்தான். பதினாறு. அவர்கள் கீலேயாத்திலிருக்கிற பாசானிலும் அதன் வெளிநிலங்களிலும் சாரோனின் எல்லா பேட்டைகளிலும் அவைகளின் கடையாந்தரங்கள் மட்டும் வாசம் பண்ணினார்கள். பதினேழு. இவர்களெல்லாரும் யூதாவின் ராஜாவாகிய யோதாமின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் தங்கள் வம்சத்து அட்டவணைப்படி தொகை ஏற்றப்பட்டார்கள். பதினெட்டு. ரூபன் புத்திரரிலும் காத்தியரிலும் மனாசேயின் பாதிக்கோத்திரத்தாரிலும் கேடகமும் பட்டயமும் எடுத்து வில்லெய்து யுத்தத்திற்கு பழகி படைக்கு போகத்தக்க சேவகர் நாற்பத்து நாலாயிரத்து எழுநூற்று அறுபது பேராயிருந்தார்கள்.
பத்தொன்பது. அவர்கள் ஆகாரியரோடும் எத்தூர் நாபீஸ் நோதாப் என்பவர்களோடும் யுத்தம் பண்ணுகிறபோது. இருபது. அவர்களோடே எதிர்க்க துணை பெற்றபடியினால் ஆகாரியரும் இவர்களோடிருக்கிற யாவரும் அவர்கள் கையில் ஒப்புக்கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர்மேல் நம்பிக்கை வைத்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். இருபத்தொன்று. அவர்கள் இவர்களுக்கு இருந்த மிருகஜீவன்களாகிய ஐம்பதினாயிரம் ஒட்டகங்களையும் இரண்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் ஆடுகளையும் இரண்டாயிரம் கழுதைகளையும் மனுஷரில் லட்சம் பேர்களையும் பிடித்தார்கள். இருபத்திரண்டு. யுத்தம் தேவனால் நடந்தபடியினால் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள். தாங்கள் சிறைப்பட்டு போகுமட்டும் இவர்களுடைய ஸ்தலத்திலே குடியிருந்தார்கள். இருபத்து மூன்று. மனாசேயின் பாதிக்கோத்திரத்து புத்திரரும் அந்த தேசத்தில் குடியிருந்து பாசான் தொடங்கி பாகால் எர்மோன் மட்டும் செனீர் மட்டும் எர்மோன் பர்வதமட்டும் பெருகியிருந்தார்கள். இருபத்து நான்கு. அவர்கள் தங்கள் பிதாக்களின் வீட்டுத் தலைவராகிய ஏப்பேர், இஷி, ஏலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஒதாவியா, யாதியேல் என்பவர்கள் பராக்கிரம வீரரான மனுஷரும் பேர் பெற்ற தலைவருமாயிருந்தார்கள். இருபத்தைந்து. அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனுக்கு துரோகம் பண்ணி தேவன் அவர்களுக்கு முன்பாக அழித்திருந்த தேச ஜனங்களின் தேவர்களை பின்பற்றிச் சோரம்போனார்கள். இருபத்தாறு. ஆகையால் இஸ்ரவேலின் தேவன் அசீரியா ராஜாவாகிய பூலின் ஆவியையும் அசீரியா ராஜாவாகிய தில்காத்பில்நேசரின் ஆவியையும் எழுப்பினதினாலே அவன் ரூபனியரும் காத்தியரும் மனாசேயின் பாதிக்கோத்திரத்தாருமாகிய அவர்களைச் சிறைப்பிடித்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல ஆலாவுக்கும் ஆபோருக்கும் ஆராவுக்கும் கோசான் ஆற்றங்கரைக்கும் கொண்டு போனான். ஒன்று நாளாகமம் ஆறாவது அதிகாரம். ஒன்று. லேவியின் குமாரர் கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள். இரண்டு. கோகாத்தின் குமாரர் அம்ராம், இச்சார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள். மூன்று. அம்ராமின் பிள்ளைகள் ஆரோன், மோசே, மிரியாம் என்பவர்கள். ஆரோனின் குமாரர் நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்பவர்கள். நான்கு. எலெயாசார் பினெகாசை பெற்றான். பினெகாஸ் அபிசுவாவை பெற்றான். ஐந்து. அபிசுவா புக்கியை பெற்றான். புக்கி ஊசியை பெற்றான். ஆறு. ஊசி செராகியாவை பெற்றான். செராகியா மெராயோதை பெற்றான். ஏழு. மெராயோத் அமரியாவை பெற்றான். அமரியா அகிதுபை பெற்றான். எட்டு. அகிதுப் சாதோக்கை பெற்றான். சாதோக் அகிமாசை பெற்றான். ஒன்பது. அகிமாஸ் அசரியாவை பெற்றான். அசரியா யோகனானை பெற்றான். பத்து. யோகனான் அசரியாவை பெற்றான். சாலொமோன் எருசலேமில் கட்டின ஆலயத்திலே ஆசாரிய பணிவிடையைச் செய்தவன் இவன்தான்.
பதினொன்று. அசரியா அமரியாவை பெற்றான், அமரியா அகிதூபை பெற்றான். பன்னிரண்டு. அகிதூப் சாதோக்கை பெற்றான், சாதோக் சல்லூமை பெற்றான். பதிமூன்று. சல்லூம் இல்க்கியாவை பெற்றான், இல்க்கியா அசரியாவை பெற்றான். பதினான்கு. அசரியா செராயாவை பெற்றான், செராயா யோசதாக்கை பெற்றான். பதினைந்து. கர்த்தர் நேபுகாத்நேச்சாரைக் கொண்டு யூதா ஜனங்களையும் எருசலேமியரையும் சிறைப்பிடித்துக் கொண்டு போகச் செய்தபோது யோசதாக்கும் சிறைப்பட்டு போனான். பதினாறு. லேவியின் குமாரர் கெர்சோம், கோகாத், மெராரி என்பவர்களே. பதினேழு. கெர்சோமுடைய குமாரரின் நாமங்கள் லிப்னி, சிமேயி என்பவைகள். பதினெட்டு. கோகாத்தின் குமாரர் அம்ராம், இச்சார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள். பத்தொன்பது. மெராரியின் குமாரர் மகேலி, மூசி என்பவர்கள். லேவியருக்கு அவர்கள் பிதாக்கள் வழியாய் உண்டான வம்சங்கள். இருபது. கெர்சோமின் குமாரன் லிப்னி, இவன் குமாரன் யாகாத், இவன் குமாரன் சிம்மா. இருபத்தொன்று. இவன் குமாரன் யோவா, இவன் குமாரன் இத்தோ, இவன் குமாரன் சேரா, இவன் குமாரன் யாத்திராயி. இருபத்திரண்டு. கோகாத்தின் குமாரரில் ஒருவன் அம்மினதாப், இவன் குமாரன் கோராகு, இவன் குமாரன் ஆசீர். இருபத்து மூன்று. இவன் குமாரன் எல்கானா, இவன் குமாரன் அபியாசாப், இவன் குமாரன் ஆசீர். இருபத்து நான்கு. இவன் குமாரன் எல்கானா, இவன் குமாரன் ஊரியேல், இவன் குமாரன் ஊசியா, இவன் குமாரன் சவுல். இருபத்தைந்து. எல்கானாவின் குமாரர் அமாசாயி, ஆகிமோத் என்பவர்கள். இருபத்தாறு. எல்கானாவின் குமாரரில் ஒருவன் சோபாய், இவன் குமாரன் நாகாத். இருபத்தேழு. இவன் குமாரன் எலியாப், இவன் குமாரன் எரோகாம், இவன் குமாரன் எல்கானா. இருபத்தெட்டு. சாமுவேலின் குமாரர் அவனுடைய முதற்பேரான வஷ்ணி, அபியா என்பவர்கள். இருபத்தொன்பது. மெராரியின் குமாரரில் ஒருவன் மகேலி, இவன் குமாரன் லிப்னி, இவன் குமாரன் சிமேயி, இவன் குமாரன் ஊசா. முப்பது. இவன் குமாரன் சிமேயா, இவன் குமாரன் அகியா, இவன் குமாரன் அசாயா. முப்பத்தொன்று. கர்த்தருடைய பெட்டி நிலை பெற்றபோது தாவீது கர்த்தருடைய ஆலயத்தில் சங்கீத சேவையை நடத்துகிறதற்கு ஸ்தாபித்தவர்களும். முப்பத்திரண்டு. சாலொமோன் எருசலேமிலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி தீருமட்டும் ஆசரிப்புக்கூடார வாசஸ்தலத்திற்கு முன்பாக சங்கீத சேவையுடன் தங்கள் முறைமையின்படியே பணிவிடை செய்து வந்தவர்களுமாகிய மனுஷரும் அவர்கள் குமாரருமானவர்கள். முப்பத்து மூன்று. கோகாத்தியரின் குமாரரில் ஏமான் என்னும் பாடகன், இவன் யோவேலின் குமாரன், இவன் சாமுவேலின் குமாரன். முப்பத்து நான்கு. இவன் எல்கானாவின் குமாரன், இவன் எரோகாமின் குமாரன், இவன் எலியேலின் குமாரன், இவன் தோவாகின் குமாரன். முப்பத்தைந்து. இவன் சூப்பின் குமாரன், இவன் எல்கானாவின் குமாரன், இவன் மாகாத்தின் குமாரன், இவன் அமாசாயின் குமாரன். முப்பத்தாறு. இவன் எல்கானாவின் குமாரன், இவன் யோவேலின் குமாரன், இவன் அசரியாவின் குமாரன், இவன் செப்பனியாவின் குமாரன். முப்பத்தேழு. இவன் தாகாதின் குமாரன், இவன் ஆசீரின் குமாரன், இவன் எபியாசாப்பின் குமாரன், இவன் கோராகின் குமாரன்.
முப்பத்தெட்டு. இவன் இச்சாரின் குமாரன், இவன் கோகாத்தின் குமாரன், இவன் இஸ்ரவேலின் குமாரனாகிய லேவியின் குமாரன். முப்பத்தொன்பது. இவன் சகோதரனாகிய ஆசாப் இவன் வலதுபக்கத்திலே நிற்பான். ஆசாப் பெரகியாவின் குமாரன், இவன் சிமேயாவின் குமாரன். நாற்பது. இவன் மிகாவேலின் குமாரன், இவன் பாசேயாவின் குமாரன், இவன் மல்கியாவின் குமாரன். நாற்பத்தொன்று. இவன் எத்னியின் குமாரன், இவன் சேராவின் குமாரன், இவன் அதாயாவின் குமாரன். நாற்பத்திரண்டு. இவன் ஏத்தானின் குமாரன், இவன் சிம்மாவின் குமாரன், இவன் சீமேயின் குமாரன். நாற்பத்து மூன்று. இவன் யாகாதின் குமாரன், இவன் கெர்சோமின் குமாரன், இவன் லேவியின் குமாரன். நாற்பத்து நான்கு. மெராரியின் புத்திரராகிய இவர்களுடைய சகோதரர் இடதுபக்கத்திலே நிற்பார்கள். அவர்களில் ஏதான் என்பவன் கிஷியின் குமாரன், இவன் அப்தியின் குமாரன், இவன் மல்லூகின் குமாரன். நாற்பத்தைந்து. இவன் அஸ்பியாவின் குமாரன், இவன் அமச்சியாவின் குமாரன், இவன் இல்க்கியாவின் குமாரன். நாற்பத்தாறு. இவன் அம்சியின் குமாரன், இவன் பானியின் குமாரன், இவன் சாமேரின் குமாரன். நாற்பத்தேழு. இவன் மகேலியின் குமாரன், இவன் மூசியின் குமாரன், இவன் மெராரியின் குமாரன், இவன் லேவியின் குமாரன். நாற்பத்தெட்டு. அவர்கள் சகோதரராகிய மற்ற லேவியர் தேவனுடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தின் பணிவிடைக்கெல்லாம் வைக்கப்பட்டிருந்தார்கள். நாற்பத்தொன்பது. ஆரோனும் அவன் குமாரரும் சர்வாங்கதகன பலிபீடத்தின் மேல் பலியிட்டு தூபங்காட்டும் பீடத்தின் மேல் தூபங்காட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்தின் எல்லா வேலைக்கும் தேவனுடைய தாசனாகிய மோசே கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேலுக்காக பாவநிவிர்த்தியுண்டாக்குகிறதற்கும் வைக்கப்பட்டிருந்தார்கள். ஐம்பது. ஆரோனின் குமாரரில் எலெயாசார் என்பவனுடைய குமாரன் பினேகாஸ், இவன் குமாரன் அபிசுவா. ஐம்பத்தொன்று. இவன் குமாரன் புக்கி, இவன் குமாரன் ஊசி, இவன் குமாரன் செராகியா. ஐம்பத்திரண்டு. இவன் குமாரன் மெராயோத், இவன் குமாரன் அமரியா, இவன் குமாரன் அகித்தூப். ஐம்பத்து மூன்று. இவன் குமாரன் சாதோக், இவன் குமாரன் அகிமாஸ். ஐம்பத்து நான்கு. அவர்கள் பேட்டைகளின்படியே அவர்கள் எல்லைக்குள்ளான அவர்கள் வாசஸ்தலங்களாவன. கோகாத்தியரின் வம்சமான ஆரோனின் புத்திரருக்கு விழுந்த சீட்டின்படியே. ஐம்பத்தைந்து. எப்ரோனையும் அதைச் சுற்றியிருக்கிற வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள். ஐம்பத்தாறு. அந்த பட்டணத்தின் வயல்களையும் அதன் பட்டிகளையும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபுக்கு கொடுத்தார்கள். ஐம்பத்தேழு. இப்படியே ஆரோனின் புத்திரருக்கு எப்ரோன் என்னும் அடைக்கலப்பட்டணங்களில் ஒன்றையும், லிப்னாவையும் அதன் வெளிநிலங்களையும், யாத்தீரையும் எஸ்தமோவாவையும் அவற்றின் வெளிநிலங்களையும். ஐம்பத்தெட்டு. ஈலேனையும் அதன் வெளிநிலங்களையும், தெபீரையும் அதன் வெளிநிலங்களையும். ஐம்பத்தொன்பது. ஆசானையும் அதன் வெளிநிலங்களையும், பெத்சேமேசையும் அதன் வெளிநிலங்களையும். அறுபது. பென்யமீன் கோத்திரத்திலே கேபாவையும் அதன் வெளிநிலங்களையும், அலெமேத்தையும் அதன் வெளிநிலங்களையும், ஆனதோத்தையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள். இவர்கள் வம்சங்களுக்கு கொடுத்த இவர்கள் பட்டணங்களெல்லாம் பதிமூன்று.
அறுபத்தொன்று. கோகாத்தின் மற்ற புத்திரருக்கு வேறொரு கோத்திர வம்சத்திலும் பாதி கோத்திரமாகிய மனாசேயின் பாதியிலும் விழுந்த சீட்டின்படியே பத்து பட்டணங்கள் இருந்தது. அறுபத்திரண்டு. கெர்சோமின் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படியே இசக்கார் கோத்திரத்திலும் ஆசேர் கோத்திரத்திலும் நப்தலி கோத்திரத்திலும் பாசானிலிருக்கிற மனாசே கோத்திரத்திலும் பதின்மூன்று பட்டணங்கள் இருந்தது. அறுபத்து மூன்று. மெராரியின் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படியே ரூபன் கோத்திரத்திலும் காத் கோத்திரத்திலும் செபுலோன் கோத்திரத்திலும் விழுந்த சீட்டின்படி பன்னிரண்டு பட்டணங்கள் இருந்தது. அறுபத்து நான்கு. அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் லேவியருக்கு கொடுத்த பட்டணங்களும் அவைகளின் வெளிநிலங்களும் என்னவென்றால். அறுபத்தைந்து. சீட்டு போட்டு சிலருக்கு யூதா புத்திரரின் கோத்திரத்திலும் சிமியோன் புத்திரரின் கோத்திரத்திலும் பென்யமீன் புத்திரரின் கோத்திரத்திலும் பேர்பேராகச் சொல்லப்பட்ட அந்த பட்டணங்களைக் கொடுத்தார்கள். அறுபத்தாறு. கோகாத் புத்திரரில் மற்ற வம்சங்களுக்கு அவர்கள் எல்லையான பட்டணங்கள் அவர்களுக்கு எப்பிராயீம் கோத்திரத்திலே இருந்தது. அறுபத்தேழு. எவையெனில் அடைக்கல பட்டணங்களில் அவர்களுக்கு எப்பிராயீம் மலைத்தேசத்திலிருக்கிற சீகேமையும் அதின் வெளிநிலங்களையும் கேசேரையும் அதின் வெளிநிலங்களையும். அறுபத்தெட்டு. யோக்மேயாமையும் அதின் வெளிநிலங்களையும் பேத்தோரோனையும் அதின் வெளிநிலங்களையும். அறுபத்தொன்பது. ஆயலோனையும் அதின் வெளிநிலங்களையும் காத்ரிம்மோனையும் அதின் வெளிநிலங்களையும். எழுபது. மனாசேயின் பாதிக்கோத்திரத்திலே ஆனேரையும் அதின் வெளிநிலங்களையும் பீலியாமையும் அதின் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள். இவைகள் காகாத் புத்திரரிலுள்ள மற்ற வம்சங்களுக்கு இருந்தது. எழுபத்தொன்று. கெர்சோம் புத்திரருக்கு மனாசேயின் பாதிக்கோத்திர வம்சத்திலே பாசானிலிருக்கிற கோலானும் அதின் வெளிநிலங்களும் அஸ்தரோத்தும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்திரண்டு. இசக்கார் கோத்திரத்திலே கேதேசும் அதின் வெளிநிலங்களும் தாபிராத்தும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்து மூன்று. ராமோத்தும் அதின் வெளிநிலங்களும் ஆனேமும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்து நான்கு. ஆசேர் கோத்திரத்திலே மாஷாலும் அதின் வெளிநிலங்களும் அப்தோனும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்தைந்து. உக்கோக்கும் அதின் வெளிநிலங்களும் ரேகோபும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்தாறு. நப்தலி கோத்திரத்திலே கலிலேயாவிலிருக்கிற கேதேசும் அதின் வெளிநிலங்களும் அம்மோனும் அதின் வெளிநிலங்களும் கீரியாத்தாயிமும் அதின் வெளிநிலங்களும் இருந்தது. எழுபத்தேழு. மெராரியின் மற்ற புத்திரருக்கு செபுலோன் கோத்திரத்திலே ரிம்மோனும் அதின் வெளிநிலங்களும் தாபோரும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்தெட்டு. எரிகோவுக்கு அப்புறமாயிருக்கிற யோர்தானுக்கு அப்பாலே யோர்தானுக்கு கிழக்கே இருக்கிற ரூபன் கோத்திரத்திலே வனாந்தரத்திலுள்ள பேசேரும் அதின் வெளிநிலங்களும் யாச்சாவும் அதின் வெளிநிலங்களும். எழுபத்தொன்பது. கேதேமோத்தும் அதின் வெளிநிலங்களும் மேப்பாத்தும் அதின் வெளிநிலங்களும். எண்பது. காத் கோத்திரத்திலே கீலேயாத்திலுள்ள ராமோத்தும் அதின் வெளிநிலங்களும் மக்னாயீமும் அதின் வெளிநிலங்களும். எண்பத்தொன்று. எஸ்போனும் அதின் வெளிநிலங்களும் யாசேரும் அதின் வெளிநிலங்களும் இருந்தது.